குச்சி குச்சி ரக்கம்மா பொண்ணு வேணும், கூட சாலி ரக்கம்மா பொண்ணு வேணும், சாதிசனா துங்கையில சாமக்கோழி குவையில. ஹே அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை.
என்னோட ஃபர்ஸ்ட் சாங் கார்த்திக் ராஜா அண்ணாக்காக த்ரீ ரோசஸ் என்கிற மூவிக்காக தான் பாடினேன்.
ம் ஆமாம், த்ரீ ரோசஸ்.
ஜோதிகா 3 ஹீரோயினுக்கு பாடினேன். ஸ்வேதான்னு ஒரு பேர் கிடைச்ச சாங் மணி சர்மா சாருக்காக பாடினேன்.
நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ், நீ வெக்கப்பட்டு சிரித்தால் செந்தமிழ்.
எல்ஆர் ஈஸ்வரி அவர்கள்.
இப்போ கூட அவங்க வந்து ஒரு ஹிட் சாங் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், லேட்டஸ்ட்.
ஈஸ்வரி அம்மா. என்ன சாங்?
மேலாடை நீந்தும் பாலாடை மேனி, நீங்காமல் ஓடிவா, நோகாமல் ஓடிவா, தேனாடும் பார்வை தாழாத போது நோகாமல் ஆடவா, நோகாமல் ஆடவா. துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை.
Hey Bappa, hey Bappa, hey Bappa, hey Bappa. What is song! இப்போ கேட்டால் கூட இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த கம்போசிஷன், அவங்க வாய்ஸு என்ன சங்கதி பயங்கரமாக பாடுறது ஸ்வேதா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. God bless you. So அந்த வரிசையில் நெக்ஸ்ட் யாரு? சித்ரா அவர்கள்.
சித்ரா அக்கா, சித்ரா சேச்சின்னு தான்.
சேச்சி சேச்சி.
சித்ரா சேச்சி பற்றி என்ன சொல்கிறது, நான் சின்ன வயசுலேயே பார்க்குற ஒரு என்னோட சொந்தம் ஆண்டி மாதிரி.
ஆமாம் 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 ஆமாம்.
சித்ரா அக்காவோட நிறைய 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 சாங்ஸ் பிடிக்கும். என்ன சூஸ் பண்ணுறது? ரஹ்மான் சாரோட ஒரு சாங் சூஸ் பண்ணுவேன்.
ப்ளீஸ். யா. ம்
கண்ணாமூச்சி ஏனடா என் கண்ணா, கண்ணாமூச்சி ஏனடா என் கண்ணா, நான் கண்ணாடி பொருள் போலடா. கண்ணாமூச்சி ஏனடா, என் கண்ணா நான் கண்ணாடி பொருள் போலடா. அந்த நதியின் கரையை நான் கேட்டேன், அந்த காற்றை நிறுத்தியும் கேட்டேன். அந்த நதியின் கரையை நான் கேட்டேன், அந்த காற்றை நிறுத்தியும் கேட்டேன். வான்வெளியை கேட்டேன், விடையே இல்லை. வான்வெளியை கேட்டேன், விடையே இல்லை. இறுதியில் உன்னை கண்டேன், இருதய பூவில் கண்டேன். இறுதியில் உன்னை கண்டேன், இருதய பூவில் கண்டேன். கண்ணாமூச்சி ஏனடா, என் கண்ணா நான் கண்ணாடி பொருள் போலடா.
ரொம்ப நல்லா இருந்தது கண்ணு. அம்மா சுஜாதா அவர்கள் பாடிய பாட்டு ஏதாவது எங்களுக்காக பாடணும்.
Mano uncle, one song is there.
ம்
அம்மாவோட one of my most favourite songs, but I don't think many people have heard this song.
ம்
Time என்கிற மூவியில் ராஜா சாரோட what extremely beautiful song is there.
ஆ
Raja சாரோட orchestration, that's so beautiful. அது நான் இது வரைக்கும் ஸ்டேஜில் பாடினதில்லை. I want to do it here.
இங்கே பாடினா அப்போ அங்கே பார், 1 கோடிக்கு மேலே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உலகம் ஃபுல்லாக.
Okay.
ரெடி.
நிறம் பிரித்து பார்த்தேன் உன் நெஞ்சின் வண்ணம் என்ன, சுரம் பிரித்து கேட்டேன் சங்கீத வண்ணம் என்ன. பறந்தேன் திரிந்தேன் உன் ஆசையில்லோ, கரைந்தேன் உறைந்தேன் உன் காதலில்லோ. நிறம் பிரித்து பார்த்தேன் உன் நெஞ்சின் வண்ணம் என்ன, சுரம் பிரித்து கேட்டேன். எந்த மேகம் எந்த ஊரில் எங்கு சென்று பொழியும், முன்னாலே முன்னாலே யார் சொல்லுவார்? எந்த கல்லில் என்ன சிற்பம் யார் விரித்து கூடும், முன்னாலே முன்னாலே யார் சொல்லுவார்? காலமே படைத்தது காலமே மறைத்தது, நாளைகள் என்பது நாளைதான் உள்ளது. காலமகள் சுட்டு விரல் எந்த திசை காட்டும், அங்குதான் மேகமும் மழை நீரூற்றும். நிறம் பிரித்து பார்த்தேன் உன் நெஞ்சின் வண்ணம் என்ன சுரம் பிரித்து கேட்டேன்.
வாவ், என்ன கம்போஸ் பண்ணியிருக்காரு!
Super.
இசை ஞானி, இசை ஞானி தான். அவரை பற்றி என்ன பேசுறதுக்கு எனக்கே தகுதி இல்லை. என்ன என் சைல்டு மாதிரி நீ. ஸோ கண்ணா, ஸ்வர்ணலதா அவர்களுடைய பாடல்கள் டெஃபினட்டாக நீ வந்து நிறைய பாட்டு கேட்டிருப்ப.
Definitely.
Inspire பண்ண பாடல் அப்படின்னா?
ஸ்வர்ணா அக்கா நிறைய ஸ்டைல்ஸில் பாடியிருக்காங்க.
ஆமாம்,
நீங்கள் உங்களை
அவங்களுக்கு கிடைச்ச பாடல்கள் எல்லாம் சூப்பர் ஹிட்ஸ்.
அங்கிள் கூட நிறைய டூயட்ஸ் பாடியிருக்காங்க அவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதில் ஒரு song, can we sing a duet together?
கண்டிப்பாக. ஸ்வேதா, அதாவது திரைப்பட அரங்கேற்றம் அப்படின்னா நீ சின்ன வயசில் பாடிட்ட குச்சி குச்சி ராக்கம்மா, அந்த பாடல் ரஹ்மான் சார் கிட்ட பாடின பாட்டு, அதோட ஆரம்பிப்போம்.
குச்சி குச்சி ரக்கம்மா பொண்ணு வேணும், கூட சாலி ரக்கம்மா பொண்ணு வேணும், சாதிசனா துங்கையில சாமக்கோழி குவையில. குச்சி குச்சி ரக்கம்மா கூட சாலி ரக்கம்மா, குச்சி குச்சி ரக்கம்மா பொண்ணு வேணும், கூட சாலி ரக்கம்மா பொண்ணு வேணும், சாதிசனா துங்கையில சாமக்கோழி குவையில.
ஏய் ஏய்
குச்சி குச்சி ரக்கம்மா கூட சாலி ரக்கம்மா.
தான் கச்சிக்கு சின்ன தத்தாங்க நக்கு தின்ன. ஸ்வேதா லக்குன்னா பட்டி தொட்டி எல்லாம் தெரிய வந்த பாட்டு இதெல்லாம். இந்த சாங்கு அப்படி கேரி பண்ணிடுச்சு. எங்கே போனாலும் இந்த சாங்கு ஒரு தனி அப்ளாஸ். ஃபென்டாஸ்டிக். அதுதான் blessing, Rahman sir blessing first. So அதுக்கு அடுத்ததாக எடுத்தா என்ன பாட்டு சொல்லலாம்?
சில்ட்ரன்ஸ் கோரஸில் இன்னொரு பாட்டு பாடினது அச்சம் அச்சம் இல்லை.
ஆமாம், அது ஒரு சின்ன பிட்டு.
ஓகே.
ஹே அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு.
எல்லாம் நல்ல ரீச் உள்ள பாடல்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக நம்ம அந்த சில்ட்ரன்ஸ்லேருந்து ஸ்வேதா ஹீரோயினுக்கு பாடிய பாடல்கள் அந்த செக்மெண்ட்டுக்கு வந்துடுவோம். முதல் பாட்டு பிரேக் அப்படின்னா என்ன பாட்டு?
என்னோட ஃபர்ஸ்ட் சாங் கார்த்திக் ராஜா அண்ணாக்காக த்ரீ ரோசஸ் என்கிற மூவிக்காக தான் பாடினேன்.
ம், ஆமாம், த்ரீ ரோசஸ்.
ஜோதிகா மூணு ஹீரோயினுக்கு பாடினேன்.
வாவ், ஆரம்பமே த்ரீ ரோசஸ், ஃபேண்டாஸ்டிக்.
ஆமாம். So the song was
ம்,
மெய்யானதா பொய்யானதா கண்ணுக்குள்ள நிலவு கனவு கண்ணி கனவு பூவானதா தீயானதா கள்ளும் முள்ளும் உலகு கரட்டு முரட்டு மனது.
அப்படி
Wow, fantastic. அதாவது இது சோலோ வாய்ஸ்?
இல்லை, it was a duet with Karthik.
Karthik, fantastic. அதுக்கப்புறம் அடுத்ததாக சொல்ல வந்த பட்டி தொட்டி தெரிய வந்த பாட்டு அப்படின்னா என்ன பாட்டு?
Mano uncle, இந்த சாங் நான் பாடினது was in my 11th standard. So அப்போ வந்து ப்ளேபேக் சிங்கிங்க்கு வரத்துக்கான அந்த என்ன சொல்கிறது, ஒரு பிளானே இல்லை.
ஓகே, ஆ, ஓ, பிளான் இல்லை.
ஸோ அதுக்கப்புறம் பிளான் போட்டுட்டு ப்ளேபேக் சிங்கர் ஆகணுன்னு ஆசையெல்லாம் பட்டுட்டு வந்தது ஒரு 4-5 இயர்ஸ்க்கு அப்புறம் தான்.
ம்,
அது 3 ரோசஸ் முடிச்சுட்டு ஸ்டடீஸ்.
ஓஹோ, அது வரைக்கும் ஸ்டடீஸ் தான். ம், அப்போ வரும்போது என்ன பாட்டு கிடைச்சது?
I think ஸ்வேதான்னு ஒரு பேர் கிடைச்ச சாங் மணி சர்மா சாருக்காக பாடினேன்.
நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ், நீ வெக்கப்பட்டு சிரித்தால் செந்தமிழ், நீ பேசிய வார்த்தைகள் பைந்தமிழ். உவஹு, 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 உவஹு. நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ், நீ வெக்கப்பட்டு சிரித்தால் செந்தமிழ், நீ பேசிய வார்த்தைகள் பைந்தமிழ். உவஹு, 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 உவஹு.
சாங் விஜய்
எங்கே பார்த்தாலும் இந்த பாட்டு தான் அந்த டைம்ல எல்லாம்
சாரோட மூவி அண்ட்.
பயங்கர ஹிட்டு.